அடிக்கடி காயத்தால பாதிக்கப்படக்கூடிய ஹர்திக் பாண்டியாவை கேப்டனா நியமிச்சு நல்லா மாட்டிக்கிட்டாங்க Mumbai Indians அணி அப்படின்னு சொல்லி பயங்கரமா விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு இந்திய அணியின் முன்னாள் வீரரான Aakash Chopra. என்ன நடந்திருக்கு, Aakash Chopra என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். 2024 IPL சீசன்ல Rohit Sharma வுக்கு பதிலா hardik Pandya தான் கேப்டனா செயல்படுவாரு அப்படின்னு சொல்லி Mumbai Indians அணி நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. குறிப்பா குஜராத் டைட்டன்ஸோட கேப்டனா இருந்த ஹர்திக் பாண்டியாவை சமீபத்துல தான் ட்ரேடிங் முறையில வலுக்கட்டாயமா Mumbai Indians அணி வாங்கி இருந்தாங்க. Mumbai Indians அணியோட வருங்காலத்தை மனசுல வச்சு Rohit Sharma வுக்கு பதிலா தற்போது கேப்டனாவும் நியமிச்சிருக்காங்க. சச்சின் டெண்டுல்கர், ரிக்கி பாண்டிங்னு மிகப்பெரிய ஜாம்பவான்களாலேயே IPL தொடர Mumbai Indians அணிக்காக வின் பண்ணி கொடுக்க முடியல. ஆனா 2013ஆம் ஆண்டு கேப்டனா பதவி ஏத்துக்கிட்ட முதல் வருடமே சாம்பியன் பட்டத்தை Mumbai Indians அணிக்காக வின் பண்ணி கொடுத்தவர் தான் Rohit Sharma. அதற்கு பிறகு 2020ஆம் ஆண்டுக்குள்ளேயே 5 முறை சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணி கொடுத்திருக்காரு. குறுகிய காலகட்டத்துக்குள்ளேயே Mumbai Indians அணியை வெற்றிகரமான ஒரு IPL அணியை ஜொலிக்க வச்சாரு. இந்த அளவுக்கு IPL தொடர்ல கேப்டன்சில அசத்திக்கிட்டு இருந்த Rohit Sharma வை நீக்கிட்டு ஹர்திக் பாண்டியாவை புதிய கேப்டனா நியமிச்சது Mumbai Indians ரசிகர்கள் மத்தியில கொந்தளிப்பு ஏற்படுத்தி இருக்கு. இதே சமயத்துல இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சமீப காலமாவே அடிக்கடி காயத்தால பாதிக்கப்படுறாரு ஹர்திக் பாண்டியா. ஆல்ரெடி டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து ஹர்திக் பாண்டியா விலகி இருக்காரு. 2023 வேர்ல்டு கப் மாதிரியே பல தொடர்கள்ல காயத்தால பாதிக்கப்பட்டு பாதியிலே விலகி இருக்காரு. இப்படியாப்பட்ட சூழல்ல Rohit Sharma வை கழட்டி விட்டுட்டு புதிய கேப்டனா ஹர்திக் பாண்டியாவை நியமிச்சது தவறு அப்படின்னு சொல்லி தான் பேசியிருக்காரு இந்திய அணியின் முன்னாள் வீரரான Aakash Chopra. இதை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இந்த முடிவு ரொம்பவே கடினமான ஒண்ணு. இந்த நேரத்துல ஹர்திக் பாண்டியா பிட்னஸோட இருக்கிறது ரொம்பவே முக்கியம். ஒருவேளை ஹர்திக் பாண்டியா பிட்னஸோட இல்ல அப்படின்னா அது எல்லாமே Mumbai Indians தலையில தான் விடியும். பொதுவா பிட்னஸே இல்லாத ஒரு வீரரை கேப்டனா நியமிக்கிறது மிகப்பெரிய முடிவு. குஜராத் அணியில இருந்து வெளியேறி Mumbai Indians அணியில இணைஞ்ச உடனே கண்டிப்பா hardik Pandya Mumbai Indians அணியோட துணை கேப்டனா இருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா இப்ப கேப்டனாவே நியமிச்சிருக்காங்க. குஜராத் அணி முதல் வருடமே சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணாங்க. ரெண்டாவது வருஷம் ஃபைனல் வரைக்கும் கொண்டு போனாங்க. ஹர்திக் பாண்டியா சிறப்பாவே கேப்டன்சி செஞ்சாரு. ஆனா Mumbai Indians அணியில ஏதாவது ஒரு தவறு நடந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்துல ஹர்திக் பாண்டியா கையை உயர்த்தி தவறை ஒப்புக்கொண்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி Aakash Chopra அவரோட கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காரு. அவர் சொல்றது உண்மைதான். ஒருவேளை ஹர்திக் பாண்டியா காயத்தை சந்திச்சு வெளியேறினாரு அப்படின்னா Rohit Sharma வை கேப்டன் பதவியில இருந்து நீக்கினதை பத்தி Mumbai Indians நிர்வாகம் பயங்கரமா வருத்தப்படுவாங்க. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Mumbai Indians புதிய கேப்டனா ஹர்திக் பாண்டியா நியமிக்கப்பட்டது சரியா தவறா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.